நாளைக்கும் நாளைக்கும் 2 நாளைக்கு கைசிக ஏகாதசி பின்பற்றப்படுகிறது. இந்த கைசிக ஏகாதசியை வந்து குருவாயூர் ஏகாதசி, மோக்ஷதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. குருவாயூரில் வந்து ஒரு யானை இருந்தது, கஜராஜன் பேர், கேசவன்னு பேர். அந்த யானை வந்து இந்த ஏகாதசி தினத்தில் தான் பகவான் கிட்ட போய் சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. அது உண்மை. அதனாலையும் இந்த நாள் மிகவும் சிறப்பானதாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீமன் நாராயணியம் படிப்பாங்க எல்லாருமே. அதாவது திருக்குறுங்குடி அப்படின்ற ஊர், அது எங்கே இருக்குன்னா திருநெல்வேலியில் நாங்குநேரின்ற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அந்த திருக்குறுங்குடியில் இருக்கிற பெருமாள் பேர் வந்து வைஷ்ணவ நம்பி, இல்லைன்னா குறுங்குடி நம்பி. தாயார் பேர் வந்து குறுங்குடி வள்ளி. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாணர் குலத்தை சேர்ந்த, பாணர் குலம்னாலே அவங்க பாடுறவங்க, அவர் நம்பாடுவான் அப்படின்றவர் வந்து பெருமாள் மேலே ரொம்ப பக்தி கொண்டு தினமும் பாடிட்டு போவார். ஒரு முறை அவர் வந்து பாடிட்டு போகும்பொழுது அந்த காட்டில் ஒரு பிரம்மராட்சசன் வந்து அவரை வழிமறித்து ரொம்ப பசியாக இருக்கு, உன்னை சாப்பிட போகிறேன்னு சொன்னபோது நம்பாடுவான் என்ன சொல்கிறார், நான் கோவிலில் போய் பெருமாளை தரிசிச்சுட்டு வந்துடுறேன், வந்து நீ என்னை சாப்பிடு, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்கிறார். பிரம்ம ராட்சசன் முதல்ல ஒத்துக்கல, பின்னாடி ஒத்துக்கிறது. இவர் கோவிலில் போய் பெருமாளை வந்து கைசிக பண்ணுன்னா ராகம், கைசிக ராகத்தில் பாடல் பாடி உருகி உருகி பாடி இறைவனை தொழுது விட்டு வரார். வந்து வரார் அந்த பிரம்மராட்சசனுடைய, அவருக்கு பிரம்மராட்சசனுக்கு உணவாக அமைவதற்காக வரார். அப்போ என்ன ஆகுது, பகவான் பெருமாள் என்ன பண்றார், ஒரு வயதான ஒரு அந்தனார் ஒரு அடுத்தண்டு வந்து காட்டுக்குள்ளே போகாத, அங்கே ஒரு பிரம்மராட்சசன் இருக்கான், அவன் உன்னை சாப்பிட்டுடுவான் அப்படின்னு சொல்றார் நம்பாடுவான் கிட்டக்க. அப்போ நம்பாடுவான்னு சொல்றார், இல்லை நான் அந்த பிரம்மராட்சசனுக்கு சத்தியம் பண்ணி தந்திருக்கேன், இந்த மாதிரி என்னையே உணவாக எடுத்துக்கணும், அதனால நான் கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. காட்டுக்குள்ளே எங்கேயோ இருக்கிற பிரம்மராட்சசனை தேடி கண்டுபிடிச்சி என்னை நீ சாப்பிடு அப்படின்னு நம்பாடுவான்னு சொல்றார். அப்போ பிரம்மராட்சசன் சொல்றது, எனக்கு இருந்த பசி எல்லாம் போயிடுத்து, சுத்தமாக எனக்கு பசியே இல்லை அப்படின்னு. இது பெருமாளுடைய லீலை. இதன் பிறகு என்ன ஆகுது, அந்த பிரம்மராட்சசன் வந்து சொல்றது, ஏதோ ஒரு சாபத்தினால தானே அப்படி ஆயிடுத்து, எனக்கு சாபத்தை நீக்க வேண்டும் அப்படின்னு அது நம்பாடுவான் கிட்ட கேட்கும் பொழுது நம்பாடுவான் என்ன பண்றார், தான் கைசிக பண்ணில் வந்து பாடிய அந்த பலன், அந்த புண்ணிய பலன்ல அப்படியே அந்த பிரம்மராட்சசனுக்கு கொடுத்து சாப விமோச்சனத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதுதான் கதை. இதை வந்து முன்னாடியே 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சங்கர கம்பர், நாராயணன், குறுங்குடி காந்தம்மாள் அப்படின்றவங்கெல்லாம் நாடக வடிவம் கொடுத்து நடத்தி வந்திருக்காங்க. காலப்போக்கில் அது சுத்தமாக அழிஞ்சு போச்சு. அதன் பிறகு அனிதா ரத்னம் அவர்கள் வந்து மிகவும் முயற்சி பண்ணி அதை வெளியில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்பொழுது இது வந்து சில சில கோவில்களில் நாடகமாக நடிக்கப்படுகிறது. கார்த்திகை மாதம் வளர்பிறை ஏகாதசி தான் இந்த கைசிக ஏகாதசி. இது வந்து இந்த கோவிலில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானும் உள்ளே இருப்பதாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான், காலபைரவர் எல்லாருமே இங்கே இருக்காங்க. அதாவது வராக புராணத்தில் வந்து பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, அந்த உருவம் வந்து பயங்கரமாக இருக்குது, அதை குறுக்கி கொள்கிறார். அதனால தான் இந்த ஊருக்கு குறுங்குடின்ற, இந்த கஷேத்திரத்துக்கு குறுங்குடின்ற பேர் வந்ததாகவும் அப்படியும் ஒன்று சொல்லப்படுகிறது. அப்புறமா வந்து இது நிறைய ஆழ்வார்கள்ல மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. திருமங்கை ஆழ்வாருக்கு வந்து திருமங்கை ஆழ்வார் வந்து பகவான் கிட்ட மோட்சம் கேட்கும் பொழுது பகவான் சொல்றார், நீ வந்து திருக்குறுங்குடிக்கு போய் பாடு அப்படின்னு சொல்றார். அதன்படி திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த தலத்தில் தான் நிறைவாக மங்களாசாசனம் செய்கிறார். அவருக்கு மோட்சமும் கிடைக்கிறது. அப்புறமா வந்து பெருமாள் வந்து இங்கே 5 நிலைகளில் அருள் பாலிக்கிறார். நின்ற, கிடந்த, அமர்ந்த, நடந்த, இருந்த அப்படின்னு 5 நிலைகளில் பெருமாள் அருள் பாலிக்கிறார். அப்புறமா வந்து இங்கே வந்து சிலம்பாறுன்னு ஒரு ஆறு ஓடுறதுன்னு சொல்லப்படுகிறது. இப்போவும் ஓடுறதுன்னு நினைக்கிறேன். அந்த வாமன அவதாரம் இல்லையா, வாமனம் அப்படின்னால் கூட குறுகிய அப்படின்னு தான் அர்த்தமா. வாமனம் அவதாரம் எடுக்கும் பொழுது பகவான் வந்து காலை மேல் நோக்கி விண் நோக்கி எழுப்புறாரு இல்லையா, அப்ப வந்து அவருடைய பாத சிலம்பாக அந்த பாத சிலம்பு தான் இந்த சிலம்பாறாக வடிவெடுத்தது என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக இந்த கைசிக ஏகாதசி வந்து 30 முக்கோடி வைகுண்ட ஏகாதசின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மார்கழி மாசத்துல வர அந்த வைகுண்ட ஏகாதசியை விட மிக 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 சிறந்ததாக உயர்வானதாக சொல்லப்படுகிறது. முடிஞ்ச வரைக்கும் பின்பற்றுவோம். நாளைக்கு நாளைக்கு 2 நாளும் அருள் அனுசரிக்கப்படுகிறது. இல்லைன்னா ஏகாதசி திதி நாளைக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா மறுநாள் வரைக்கும் கடைப்பிடிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்சது செய்யலாம். எல்லாரும் நன்னா இருக்கணும். வாழ்க வளர்க, வாழ்க வளமுடன்.